Friends, welcome to Enn Wife Kitchen. இன்றைக்கி வந்து இட்லி மாவில் 10 நிமிஷம் நம்ம எப்படி ஜிலேபி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை 1 கப்பு, கூடவே தண்ணீர் வந்து ஒரு 1.5 கப்பு சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிதமான சூட்டில் இந்த மாதிரி பாகு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த அதர்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி கம்பி பாத்திரம் தேவை கிடையாது. சும்மா ஒரு பாகு லைட்டாக இது பண்ணால் போதும். இந்த சர்க்கரை பாகில் ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன், குங்குமப்பூ ஒரு 4-5 போட்டுட்டு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலக்கிட்டு என்ன பண்ணால் அதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு வாணலியில் ஜிலேபி பிழியறதுக்காக எண்ணெயை வச்சு அது லைட்டாக சூடேறட்டும். இப்போ நம்ம ஜிலேபி மாவு ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற இட்லி மாவில் நம்ம தேவையான எடுத்துகிட்டு ஒரு 2 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துடுங்க. கேசரி பவுடரை ஒரு தேவையான அளவு என்ன பண்ணால் தண்ணியில் கலக்கி வச்சுடுங்க. இப்போது பேக்கிங்பவவுடர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். கேசரி பவுடர் வந்து நமக்கு எவ்வளோ கலர் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மாவில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. ஜிலேபி பிழிகிற பதத்துக்கு மாவை ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு கவர் இருந்ததுன்னா அதில் இந்த மாவை உள்ளே 2-3 கரண்டி விட்டுட்டு மேலே டைட்டாக ரப்பர் பேண்ட் இருந்தால் போட்டுவிடுங்க. ஒரு மூலையில் கத்திரிக்கோலில் ஒரு சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் எண்ணெயில் என்ன பண்ணலாம், சூடான எண்ணெயில் போதை ஜிலேபி இந்த மாதிரி அழகாக பிழிஞ்சு எடுத்துடுங்க. எடுத்துட்ட பிறகு நல்லா வேகட்டும். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அப்போ தான் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற சர்க்கரை பாகில் போட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டுன்ட்டு எடுத்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வீட்டில் வந்து ஈவினிங்கில் நல்லா அழகாக சூடாக செய்து கொடுங்க. இது ஜிலேபி பொறுத்தவரை நம்ம சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சூப்பராக அந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Please subscribe my channel. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.